Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கருங்கல் தமிழ்ச் சங்கம் சார்பாக மாதாந்திர இலக்கிய கூட்டமும் நாகர்கோவில் இந்து கல்லூரி முனைவர் ஐயப்பன் அவர்கள் கல்லூரி முதல்வராக பொறுப்பேற்றதற்கு பாராட்டும் முனைவர் ராயப்பன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நூலக அருட்பணி முனைவர் சுந்தர்ராஜ்.
நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் வளர்ச்சியின் பாதையில் போய்க்கொண்டிருக்கிறது. அதற்காக நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போ இப்போ தலைமை உரைன்னு உள்ளதில் நான் சொல்ல விரும்புகிறது, நாம் எல்லாம் grown up, வளர்ந்தவர்கள். ஆனால் வளர்கின்ற ஒரு தலைமுறை இருக்கிற அந்த டீன் ஏஜ் குரூப் போல ஒரு குரூப். அப்போ அந்த குரூப்புக்கு நிலைமை என்னங்கிறத நாம் கொஞ்சம் யோசித்து நாம் என்ன செயல் திட்டத்தை உருவாக்க முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். அதுக்காக ஒன்று ரெண்டு நிகழ்ச்சிகளை நான் சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் ஒரு பிஎட் கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நாங்கள் தான் நடத்தினோம். நான் உண்டு, சார் உண்டு, வேற ஒன்று ரெண்டு பேர். அப்போ நாங்கள் கடைசியாக குவிஸ் நடத்துவோம். குவிஸ் நடத்துகிற நேரத்தில் எதிர்பாராத சில கேள்விகளை நாங்கள் கேட்போம். அப்போ அந்த பிஎட் காலேஜில் ஒரு 85 பிள்ளைகள் உட்காந்துருந்தாங்க, ஸ்டாஃப் உட்காந்துருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் நான் அங்கே இருந்த ஒரு பையனை முன்னால் கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டேன். தம்பி, தொல்காப்பியரை சந்தித்தால் நீ என்ன கேள்வி கேட்பாய்? ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும். தொல்காப்பியரை சந்தித்தால் நீ என்ன கேட்பாய்? ஒரே ஒரு கேள்வி. அந்த பையன் உடனே சிரிச்சுட்டு சொன்னா, சார், நான் தொல்காப்பியருங்கிற பேரே இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை சார். இதுதான் நான் முதல் தடவை தொல்காப்பியருங்கிற பேரையே நான் கேட்குறேன். அவர் யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார், அடுத்தது நான் கேள்வி சொல்றேன். கதை இல்லை, உண்மை. அவருக்கு ஒரு உதவியாளர் ஒரு பையன் வந்திருந்தான். அவர் தினத்தந்தி ஒழுங்கா வாங்கி படிக்கிறதில்ல, அதனால கடையில் தினத்தந்தி போட்டிருந்தார். அப்போ அவருக்கு அசிஸ்டண்டாக வந்த பையன் ஐடிஐ பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறதுக்கு தயார்.
அப்போ இவர் ஒரு நாள் டேய், அந்த தினத்தந்தியை கொஞ்சம் போல வாசிடான்னு சொல்லி எடுத்து கொடுத்தாராம். கொடுத்த உடனே அந்த பையன் சொன்னானா, அண்ணே என்னை மன்னிச்சிருங்க, நான் ITI pass, வேலைக்கு மெட்ராஸ் போக போகிறேன், உண்மைதான். ஆனால் எனக்கு இந்த தினத்தந்தியில் இருக்க தலைப்பு கூட வாசிக்க வாசிக்க தெரியாது.
தெரியாது.
இந்த கரங்க சந்தையில் நடந்த கதை, கதை இல்லை உண்மை. அப்ப நமக்கு பின்னால வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் இப்படிப்பட்ட அறிவாளிகளும் தர்மசாலியுமாக. இதுக்கிடையில நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ந்து இப்போ உச்சத்தில் இமயமலைக்கு போய் நிற்குதுன்னு பேசிகிட்டு இருக்கிறாரு. அது கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஆனால் உண்மையான நிதர்சனமான உண்மைகள் இவைகள். அப்போ இந்த நிதர்சனமான உண்மைகளுக்கு நாம் என்ன பதில் கொடுக்க போகிறோம் என்பதாகும்.
தலைவர் முனைவர் ராயப்பன் அவர்கள்.
டாக்டர் நா. ஐயப்பன் ஐயா அவர்களை பற்றி சொல்லும்போது எனக்கு நிறைய சொல்ல உண்டு. ஏன்னா எனக்கு ஒரு உடன் பிறந்த சகோதரர் மாதிரியே நாங்கள் பழகிவிட்டோம். நம்முடைய தமிழ்ச்சங்கத்தோடு நெருக்கமானவர்கள் பலமுறை இங்கே வந்திருக்கின்றார்கள். அவருடைய உரையை பலரும் கேட்டிருக்கின்றோம். இலக்கிய கடல் அவர். ஆனால் காட்சிக்கு எளியர், கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னல் நிலம் என்பது வள்ளுவனார் வாக்கு. அதன்படி அவருடைய கடின உழைப்பிற்கும் அவருடைய பேரறிவிற்கும் இறை பற்றுக்கு பரிசாக அண்மையிலேயே அவர்களுக்கு ஒரு பரிசு இறைவனால் வழங்கப்பட்டது. அவர்கள் தென் திருவாங்கூர் இந்து கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக இருந்து தமிழ்துறை தலைவராகி தற்போது அண்மையிலே அதிலும் சிறப்பாக 15ஆம் தேதி நாம் முப்பெரும் விழா நடத்த இருந்தோமே, அன்று அவர்கள் இங்கே வந்து சிறப்புரை ஆற்றுவதாக இருந்தது. அன்றுதான் அவர்கள் அந்த கல்லூரியிலே தான் பணியாற்றிய அதே கல்லூரியிலே முதல்வராக பொறுப்பேற்றார்கள். அவர்களை நாம்
செயலர் ஆசிரியர் திலகம் அஜித் சிங் ஜான் அவர்கள்.
தமிழ் திறன்மிகு மாணவருக்கு தமிழ்ச்சுடர் விருது வழங்கும் விழா, நூல் வெளியீடு விழா, பாராட்டு விழா என முப்பெரும் விழா கருங்கல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக NMR மாளிகையில் 15/7/2025 காலை 10 மணிக்கு நடைபெற்றது.
பொருளர் எப்பி அவர்கள்.
பிரான்சிஸ் ஆசிரியர் அன்பளிப்பு 1500, சந்தா 500. 24/6/25 டாக்டர் டெல்பின் சுனிதா 100. 24.
நாகர்கோயில் இந்து கல்லூரி முதல்வர் முனைவர் ஐயப்பன் அவர்கள்.
குழந்தையை நீராட்டி அந்த குழந்தைக்கு அஞ்சனம் பூசி அந்த குழந்தை ஓடோடி வருகின்ற காட்சியை பார்க்கின்ற போது அந்த தாய் மகிழ்ச்சி அடைவாள். ஒரு பக்தன் தன்னுடைய இறைவனுக்கு பூமாலையாலும் பாமாலையாலும் அபிஷேகம் பண்ணி அந்த இறைவன் அழகாக காட்சியளிக்கின்ற போது, அதை பார்க்கின்ற போது பக்தன் மகிழ்ச்சி அடைவான். அதுபோல இந்த கருங்கல் தமிழ்ச்சங்கத்திலே என்னை வரவழைத்து எனக்கு ஒரு பாராட்டு விழாவும் நடத்தி இந்த காட்சிகளை பார்க்கின்ற போது உண்மையிலே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை நான் அடைகின்றேன், இந்த அவையும் அடையும். அந்த பெருமையை தந்த கருங்கல் தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய முதற்கண் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சுந்தராய் சார் சொன்னாங்க, தமிழ் எந்த அளவுக்கு இன்றைக்கு வளர்ச்சி நிலையில் பின்தங்கி செல்கிறது என்று. உண்மையிலே தமிழ் வளர்ச்சித்துறை என்கின்ற ஒரு துறை தமிழகத்தில் மட்டும்தான் இருக்குது. மலையாள வளர்ச்சின்னு கேரளாவில் இல்லை, தெலுங்கு வளர்ச்சின்னு தெலுங்கானாவில் இல்லை. தமிழ் வளர்ச்சின்னு ஒரு துறை இருந்தும் தமிழ் வளராமல் இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அந்த தமிழ் வளர்ச்சி துறையில் உள்ள ஆய்வு கூட்டத்தில் எல்லாம் கலந்துக்கிடும் போது, இப்போ நீங்கள் பேங்கில் உள்ள ஏடிஎம் இருக்குது, ஏடிஎம் அந்த மிஷினில் ஆங்கிலமும் இருக்கும், தமிழும் இருக்கும். ஆனால் யாராவது நம்ம தமிழை பயன்படுத்துவோமா? அவங்க கேட்காங்க. நாங்கள் சொல்கிறோம் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுங்க கொடுங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர் உடனே என்கிட்ட கலெக்டர் கேட்டார், ஸ்ரீதர் கலெக்டர் இருக்கும்போது, சார் நீங்கள் இவ்வளவு சொல்லியங்களே, அழுத்தமாக சொல்லியங்களே, இந்த ஏடிஎம் ரிப்போர்ட் என்ன இருக்குது? இந்த மாதம் நான் வாங்கின ஏடிஎம் ரிப்போர்ட்டு, நான் ஆந்திராக்காரர், எனக்கு நல்ல தமிழ் பேச தெரியும். ஏன்னா தமிழ் வந்து இனிமையான மொழி. அதனால தான் நீங்கள் சுரங்கள் 7 சுரங்களும் பிறந்தது தமிழை வச்சு தான். ஒரு மனிதன் நிறைய நாள் வாழணும்னா அவன் தமிழ் உச்சரிப்போடி பேசினாலே அவன் நிறைய நாள் வாழ்வான், ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்லியான் சைனீஸ் சொல்றான். அப்போ அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு மொழியை நம்முடைய பயன்பாடு ஏன் குறைக்குன்னு கேட்கும். இப்போ உண்மையிலேயே சார் சொன்ன மாதிரி வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, என்னுடைய ரிலேஷன் வந்து இங்கேருந்து அமெரிக்காலேருந்து வந்திருந்தாங்க. வந்த உடனே அந்த பையன்கிட்ட நீ என்ன படிக்கேன்னு கேட்டேன். நான் அப்போ பாக்கெட்டில் அமெரிக்காலேருந்து வந்திருக்கானே, அங்கே உள்ள ஸ்வீட்டெல்லாம் வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே சந்திரன்னு தெரியும், நான் இதை ஒரு மீட்டிங்கில் குறிப்பிட்டேன். அழகான ஒரு சாக்லேட் முட்டாயை எடுத்துகிட்டு வந்து அவனுக்கு கொடுக்கணும்னு வந்தேன். உன் பேர் என்னன்னு கேட்டேன், அவன் ஒன்றுமே சொல்லலை. என்ன படிக்கேன்னு கேட்டேன், ஒன்றுமே சொல்லலை. அவன் அப்பா சொன்னார், அவனுக்கு தமிழ் தெரியாது, முட்டாயை கொடுக்கலன்னா இந்த பையில கொடுக்கக்கூடாது. தன்னுடைய தாய்மொழி தந்தையினுடைய மொழி இது தெரியாதவனுக்கு நம்ம கொடுக்காண்டாம், நீ என்ன மொழியை வேணாலும் படி. என்ன பையனுக்கு மெட்ராஸுக்கு வண்டி எங்கே நிற்கன்னு ஏறி போக தெரியல, சார் சொன்னே போல தான் ஃபஸ்ட்டு மார்க், ஸ்டேட் ஃபஸ்ட்டு. ஆனால் சென்னைக்கு எப்படி போகணும்னு தெரியாது. பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்று சென்னையில் வண்டி ஏறி போகிறதுக்கு தெரியாமல் இருந்தான் எனக்கு தெரிஞ்ச பையன். இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்கு. அப்போ படிப்பு மட்டும் வாழ்க்கை இல்லை.
புலவர் சத்யநேசன்.
அருமையான ஒரு சொற்பொழிவு ரெண்டு பேரும் சொன்னாங்க. இன்னும் தமிழுடைய நிலை இல்லையா? அதான் பாரதிதாசன் சொன்னார், தமிழ் இனி மெல்ல சாகும்.
அந்த நிலைமை தான் வந்துட்டு இருக்கு.
என்று அந்த பேதை உரைத்தான். அதை சொல்லணும்.
அது
அதை விட்டுட்டு மீதியை பேச.
இந்த ஊர்ல மம்மி டாடி சும்மா வர அம்மான்னு கூப்பிட்டு வர பயலே தூக்கி போட்டு அடிக்க தாய். நான் இதுக்காக உனக்கு அம்மான்னு சொல்லிருக்க பைசா கொடுத்தேன், இந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் அனுப்புனேன், மம்மி டாடின்னு சொல்றா என்ன இந்த பொம்பளை சொல்லுது. சார் அருமையாக சொன்னார், அங்கே அவன்கிட்ட பேசாத, இவன்கிட்ட பேசாத, விளையாட போகாத, படி. டாக்டராட்டம் என்ஜினியராட்டம் ஆக்காங்க, நல்ல மனிதனாக மாணவர்களை பிள்ளைகளை ஆக்குவது இன்று குறைந்து போய்விட்டது. இப்படி
KG Cecil, மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
முதலாவதாக நம்முடைய வாழ்த்துதலுக்கு தமிழ்ச்சங்க சார்பாக கடமைப்பட்டவர்கள் இந்த தமிழ்ச்சங்கத்தை நிறுவிய முனைவர் செப்பேரை ராயப்பன் அவர்கள். இல்லை என்றால் இந்த தமிழ்ச்சங்கம் இல்லை. ஓடோடி உழைப்பது தெரியும், நாம் எல்லாம் இந்த இடத்தில் வந்து கூடியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துரை தமிழ்ச்சங்கம் சார்பாக கூறிக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமக்கு இந்த தலைமை தாங்கி இருக்கின்ற நூலகர் ஆசிரியர் சுந்தரராஜ் அவர்கள் அந்த நூலக பணி என்பது மிக ஒரு சீரிய பணி. இப்பொழுது நம்ம செல்லெல்லாம் இருக்கு, பழைய காலங்களில் ஒரு மீடியாவும் இருக்காது. அப்படிப்பட்ட சமயங்கள்ல எல்லாம் பல இடங்களில் ஓடி ஓடி பல நூலகங்களை அவர்கள் நிறுவினார். எங்களுடைய கஞ்சிக்குழி CSI தேவாலயத்தில் கூட நான் சிறுவனாக இருக்கும் பொழுதே அவர்கள் அங்கு நூலகத்தை எத்தனை வருடம் ஆகிறது என்று எனக்கு நல்ல நினைவு இருக்கு. எப்படி ஒரு 20-25 வருடங்கள் இருக்கும். அந்த கஞ்சிக்குழி CSI ஆலயத்தில் ஒரு நூலகம் திறந்து வைத்து பல அந்த நூலகம் சிறப்பாக அது இயங்கி வருகிறது. கிறிஸ்தவ நூல்கள் மட்டுமல்ல, பல எல்லா இலக்கிய நூல்களும் அதில் அந்த நூலகத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட பெரியவர் நம்முடைய தமிழ் சங்கத்திலும் வந்து பல அரும்பெரும் கருத்துக்களை தமிழை பற்றி கூறினார்கள். அது என்ன எனக்கு பல காரியங்கள் படுவதுண்டு. தினத்தந்தி பேப்பரை நம்ம படித்தால் கூட அந்த விலை ஏறிவிட்டது, அதை ஏறுவது ஏறிவிட்டது, அவன் எகிறிவிட்டதுன்னு தான் எழுதுவான். இதையெல்லாம் நாம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். தினத்தந்தியில எல்லாம் எவ்வளவோ தப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. அதை பல சமயங்களில் நம்முடைய தலைவரெல்லாம் அதை சுட்டி காட்டுறது உண்டு. என்றாலும் அது நம்மளால் செய்ய முடியவில்லை. இப்படி அவர்கள் எழுதும் பொழுது அதை படிக்கின்ற நாம் ஆசிரியர்கள் எல்லாம் நினைப்பார், அதுதான் சரியென்று நினைப்பார்கள். இன்னும் ஒரு 10 வருடம் நம்ம அதை விட்டுவிட்டால் மாணவர்களும் அதை.
அடுத்ததாக இந்து கல்லூரி முதல்வர் முனைவர் ஐயப்பன் அவர்கள்.
கல்லூரி மிக பழமையான ஒரு கல்லூரி. அப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில் இந்த அவர்கள் முதல்வர் பொறுப்பை ஏற்றுகிறார் என்றால் அதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு பெருமை என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர் ஒரு தமிழ்துறை ஆசிரியராக இருந்து அந்த கல்லூரியிலே பல நல்ல சாதனைகள், பல நூல்களை எழுதி நல்ல ஒரு பேச்சாளராக திகழ்ந்து இன்னும் இப்படிப்பட்ட சமூக தொண்டுகள் எல்லாம் இருந்து இன்னும் அவர்கள் அந்த இதில் சாகித்ய அகாடமியில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். இன்னும் நம்முடைய பல்கலைக்கழக மானியக் குழுவில் கூட ஒரு பொறுப்புகளை வகிக்கிறவர். இப்படி பல பொறுப்புகளை சீரான முறையில் நிர்வகிப்பவர். அப்படிப்பட்டவருக்கு அந்த கல்லூரியில் ஒரு முதல்வர் பொறுப்பு கிடைப்பது அது தகுந்த ஒரு பொறுப்பு. கடமைகள், ஆசிரியர்களுக்கு இவ்வளவோ பிரச்சனைகள், மாணவர்களுக்கு பிரச்சனைகள், பெற்றோருடைய பிரச்சனைகள், கல்வி நிலையத்தில் உள்ள பிரச்சனைகள், அரசாங்கம் வழியாக வரக்கூடிய பிரச்சனைகள், எமிஸை நிரப்பி நாளை கொண்டு வா என்று சொல்வார். அப்படி ஒவ்வொரு பிரச்சனை தேர்வு நேரத்தில் எல்லாம் அப்படி பம்பரமாக சுழன்றால் தான் அவர்களை எல்லாம் நிர்வகிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சீரான பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அவருடைய பணி சிறக்க வேண்டும். இந்து கல்லூரி எந்த விதத்திலும் அதை சூட அவர் மூலமாக சூடை போகக்கூடாது. ஏன்னா ரொம்ப அது ஒரு கடவுளுடைய ஒரு ஒத்தாசை வேண்டும், மனிதனுடைய ஒத்தாசை வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த ஒரு சிறப்பாக அதை நடைபெற்றுக் கொண்டு அதை முன்னோக்கி செல்ல முடியும். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், 3 மணிக்கு முன்னால் யாரும் அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போடலை, ஒரு ரிக்வெஸ்டாக. அது எனக்கு நன்றாக பிடித்தது. நான் கூட அங்கே அப்படிப்பட்ட பணியை எடுத்துக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் சங்கம் சார்பாக வாழ்த்து. அடுத்தபடியாக நமது வாழ்த்துக்குரியவர்கள் நம்முடைய முழங்குழி சார் லாசர் அவர்கள். அவர்களை நான் பல கூட்டங்களில் சொல்வதுண்டு. 1987 வாக்கிலேயே நான் ஒரு எம்எஸ்சி அந்த YMCA செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது கஞ்சிக்குழி என்ற பகுதியில் அவரை அழைத்து அழகு பார்த்தேன். அவருக்கு இலக்கிய மொழி நடைகளை எல்லாம் நான் அழகு பார்த்து மக்கள் எல்லாம் அதை ரசித்தார்கள். இப்பொழுதும் அவர்களையும் கருங்கல் தமிழ்ச்சங்க சார்பாக வாழ்த்து.
முத்தமிழ் மன்ற தலைவர் முழங்குழி லாசர் அவர்கள்.
முதல் முதலாக வணக்கம். நீலத்திரைகளோரத்தில் நின்ற நித்தந்தவஞ்சி குமரியம்மன் கோயில் கொண்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருக்குறளை பரப்புவதற்காக அரசு ஒரு குழுவை நியமித்தது. அந்த குழுவில் ஐயா 3 பேர் தானே உறுப்பினர், 3 பேர் உறுப்பினர். அதில் 2 உறுப்பினர்கள் கருங்கல் தமிழ்ச்சங்கத்தை சேர்ந்தவர்கள். ஒன்று கப்பியறை ராயப்பன் அவர்கள், இனி ஒருவர் நான். ஆக கன்னியாகுமரி மாவட்டத்துள்ள 3 உறுப்பினர்களில் 2 பேர் இந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகின்ற நேரத்தில் இந்த சங்கத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய சிறப்பு. இன்னும் சொல்ல போனால் அந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டத்தில் நான் போகல, என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எனவே இது நம்முடைய தமிழ் பணிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு, பெருமை, கடவுளுடைய ஆசீர்வாதம் என்று நான் கருதுகின்றேன்.
நன்றியுரை மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான்சன் அவர்கள்.
ஒரு பேராசிரியராக இருந்து இப்போது கல்லூரியுடைய ஒரு முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். மிகவும் நமக்கு அனைவருக்கும் சந்தோஷம். ஏன்னா நம்முடைய சங்கத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் அது ஒரு பெருமை.
நன்றி, வணக்கம்.